வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சூப்பர் தான் ஜாய் பட்டன். இப்போ இந்த அண்ணாமலை சில வார்த்தை நேற்று அரவக்குறிச்சி அவரோட கிரவுண்டில் நல்ல கூட்டம், அங்கே சொல்லும் போது சில வார்த்தை குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இவங்க ஏற்கனவே தெரிஞ்ச சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலை, பெட்ரோல் டீசல் குறைக்கலை, இந்த மாதிரி உள்ளிட்ட வாக்குறுதி நிறைவேற்றலை, மாறா சென்ட்ரல் கவர்மெண்ட் தரல, மத்திய அரசு தரல அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்தோம். அதாவது ஜிஎஸ்டியில் வந்து 22ஆம் வருஷம் முடிந்தால் அந்த சப்சிடி தருவாங்க. புதுசாக கொண்டு வந்ததுனால வேட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஜிஎஸ்டி தருவாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் தான், இங்கே மட்டும் இல்லை. அப்போ அது 22 வருஷத்தோடு கட் ஆயிடுது. மறுபடியும் கொரோனானால 22 அது ஆல்ரெடி சொன்னது தான். 22க்கு அப்புறம் இல்லைன்னு போது அந்த காம்பன்சேஷன் வர்றதில்லை. மற்றபடி 10 லட்சம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்கு அண்ணாமலை சொல்கிறாரு இந்த 10 வருஷத்தில். இது கூடி காங்கிரஸோட கூட்டணி இருக்கும்போது தரல, அப்போல்லாம் கொள்ளையடிச்சிருக்கும்போது கண்ணு தெரியல, கூட கொள்ளை. இப்போங்களுக்கு மத்திய அரசில் எம்பி மந்திரிகள் அது இதுன்போது இப்போ வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு வசதியாக மேலே எங்கேயும் அடிக்க முடியல அப்படின்போது மட்டும் இப்போ எச்சா அவங்கள கூட 3 மடங்கு தந்துமே வந்து இப்போ தரலாங்கிறான். அதாவது வேறு வழி இல்லை, ஆட தெரியாதுங்க டேஷ் மாதிரி இவன் சொன்ன வாக்கு நேரத்தில் 8 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. 8.5 லட்சம் கோடி இன்னும் அவன் ஆட்சி விட்டு போகிறதுக்குள்ளே 10 லட்சம் கோடிக்கு மேலே ஆயிரும். இந்த ஒரு ஸ்டேட்டு தான் இருக்கா? இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்ன மாதிரி எல்லாம் கலெக்டிவாக வாங்கி இதுக்கும் ஜிஎஸ்டியில் ஸ்டேட் ஜிஎஸ்டி கொடுத்துட்றோம், சென்ட்ரல் ஜிஎஸ்டிலையும் இவங்க செலவழிச்சிடுறாங்க. மீதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் இருக்குல்ல, செய்யணும்ல, அந்த திட்டம் இங்கே தானே வரப்போகுது. அதெல்லாம் வாங்கிட்டு இன்னும் பணம் கொடுன்னா ஏதோ ஒரு திட்டம் போட்டு கொள்ளையடிக்கணும். இப்போ வர பணத்தையெல்லாம் மாற்றி தான் 1000 ரூபா கொடுக்குறோம், அது அரை குறையா. அது வந்து எஸ்சி எஸ்டிக்கு போக வேண்டிய ஃபண்டு, அது ஆடிட்டிங்கில் மாட்டுவாங்கன்னு சொல்கிறார் அண்ணாமலை. ஸோ இந்த மாதிரி ராங்காக இது பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்கிறாரு. இது போக வருகின்ற 27ஆம் தேதி இன்னும் சில நாட்களை பார்க்க போகிறீங்க. காங்கிரஸில் அந்த தலித் லீடரை கொண்டு வந்து ஸ்டாலின் ஏன் போட்டார்னா திருமாவளவனை ஆஃப் பண்ணுறதுக்காக. அவர் முதல்ல அங்கே தான் இருந்தார், திருமாவளவன்ட்டு தான் இருந்தார் 10 இயர்ஸ் பேக். இந்த செல்வம் ஏதோ அந்த காங்கிரஸ் லீடர். இப்போ இது ஸ்டாலின் ஏன் போட்டார்னா, இப்போ 4 தொகுதி கேட்டுட்ருக்காங்க திருமாவளவன் குரூப்பு அப்படிங்கிறதுனால அதை ஆஃப் பண்ணுறதுக்கு இங்கே பாரு எஸ்சி கேண்டிடேட் போட்டேன் தலித் லீடர் காங்கிரஸுக்குன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்ணி ஒரு நிறைய பண்ணியிருக்காங்க. இதில் இப்போது இவர் இதாகி அப்புறம் என்ன சொல்கிறாரு பழனிசாமின்னா, இந்த தேர்தல் டேட்டை அறிவிச்சுன்னு பாருங்கள், எங்கள் கூட வராங்க கூட்டணி அப்படிங்கிறார். அவர் பிஜேபியோடு இல்லைன்ட்டார். இது பிஜேபி மேலிடம் இது தான் அண்ணாமலை சொல்லிகிட்டே இருக்கார், இந்த 2 திராவிடம் வேண்டான்னு. இது மேலிட பிஜேபியாளர்கள் வந்து எப்படி புரிஞ்சுட்டாங்க அப்படின்னு தெரில. கூட்டணி கதவு திறந்துருக்குன்னுலாம் சொன்னான். இதுக்கு போதா குறைக்கி ஆட்சியை பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றி விட்டதில் இல்லாமல் ரெட்டையில வேறு கொடுத்துட்டாங்க. அவர் லைனில் கரெக்டாக இருக்கார் அரசியல் வியாபாரியாக, ஆனால் துரோகம்.
கட்சியை கொடுத்துருப்போம். அதை அப்படி தான் அரசியல் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னா, அன்றைக்கே ஜெயலலிதா அவங்க போனப்போவே கட்சி உடஞ்சப்போ உடச்சி சேர்த்துருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்பர் 2 எதிர்கட்சியாக இன்னும் வெல் டூடாக வந்திருக்கும். ஏடிஎம்கே காணாமல் போயிடும். அன்றைக்கி காரியம் ஆகும்போது இந்த அது சில கொங்கு நபர்கள்னால வந்ததுங்கிறாங்க. கொங்கு நபர்னால தான் இந்த காரணம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. சரி, அது போட்ட இப்போ பாமக தேமுதிக எப்படி கொண்டு நிலைப்பாடு எடுக்க போகிறாங்கன்னு ஒரு 10 நாள் கழிச்சா தெரியும். எலெக்ஷன் டேட் வரும்போது தான். என்ன சீட்டு பைசா மந்திரினா இங்கே வந்தால் தான் மந்திரி கிடைக்கும், அங்கே போனால் அதுவும் கிடைக்காது. என்ன நிலைப்பாடுன்னு பார்ப்போம். இப்போ கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி அவர்கள் வரும்போது காங்கிரஸ் மட்டும் இல்லை, திமுகலேருந்து எம்பி எம்எல்ஏக்கள், அதிமுகலேருந்து வர்றது பெருசு இல்லை, கரண்ட்டு ஆட்சியில் இருக்கிற திமுகலேருந்தே எம்பி எம்எல்ஏ வரும். அவ்வளோ அதிருப்தி இருக்குது. ஆட்சி ஓட்டு இறங்கினா அது எந்த கதிகேடாகும், வேறு எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. இப்போயே மந்திரியெல்லாம் ஸ்டாண்டிங் அப்படியே க்யூவில் தான் இருக்கணும் போகிறதுக்கு ரெடியாக. அதான் இப்போ பாருங்கள், தேதி ஒத்தி வச்ச செந்தில் பாலாஜிக்கு அடுத்து பொன்முடி இருக்குது, இன்னும் வரிசையாக இருக்குது. ஏற்கனவே டேட் கொடுத்துருந்தார். சரி, என்ன நிலைமை ஆகுன்றது தெரியாது. அப்போ நீங்கள் அன்றைக்கி பாருங்கள் யார் யார் சேர்றாங்கன்னு. அப்போ கட்சி வளர்ந்துருக்கு. என்ன இது வந்து மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க, மாற்று கட்சியிலேருந்து வராங்க, களம் மாறியாச்சு. இது சொன்னால் சிரிப்பாங்க பத்திரிகையாளர் எல்லாருக்குமே, அன்றைக்கி தான் தெரியும் அப்படிங்கிறார். இதுக்கு இண்டிகேட்டர் எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தெரியுன்ற. சில சீட்டு கிடைச்சாலும் பர்சன்டேஜ் ஏறிடுச்சுன்னா அதை வச்சு 26க்கு போவாங்க. சரி, திமுக கடங்கார மாநிலமாக மாற்றிருக்கு. ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டில் 5 லட்சம் கோடி கடன் வந்து 8 லட்சமாக மாற்றிருக்கான். இன்னும் 2 வருஷத்தில் 10 லட்சமாக மாறிடும் முடியறதுக்குள்ளே. 8,23,000 கோடி கடன் தமிழகத்துக்கு. இந்த கடனை அடைக்கவே இன்னும் 86 ஆண்டு ஆகுன்றோம். கமிஷன் அடிப்புக்கு பட்ஜெட் போடுகிறது. திமுக பட்ஜெட்டில் 1500 கோடி அடையாறு நதியை சுத்தம் செய்ய ஒதுக்கியிருக்கு. என்ன 2 ஆண்டில் 3000 கோடி செலவு செய்ய அடையாற்றில் என்ன இருக்கிறது? 5 ஆண்டில் 3 லட்சம் அரசு வேலை சொன்னாங்க, என்னாச்சு? 3000 கோடி இவன் பேக்கெட் பொறுத்தது. இது ஏற்கனவே கருணாநிதி அன்றைக்கி நிலமையில் அது சில கோடியோ லட்சமோ ஒதுக்கி முதல்ல இருக்கும் போகாதீங்க என்ன கருணாநிதி. ஸோ ஆட்சிக்கு வந்து 33 நாள் இதுவரை 10,600 பேர் தான் வேலை கொடுத்துருக்கு, அது ஒரு பொய் இப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ தங்கள் குடும்ப ஆட்சினா தங்களை வளப்படுத்திக் கொள்ள விரும்பும் தலைவர் தான் இருக்கிறார்கள், வேறு ஒன்றும் மக்களுக்கு கிடையாது அப்படியே சொல்கிறார். 26ஆம் ஆண்டு தமிழக பாஜக ஆட்சிக்கு வரும்போது 3 ஆண்டில் திமுக வருமானம் வருவதற்காக மட்டுமே நடத்தப்பட்ட டாஸ்மாக் கடையில் மூடி கள்ளு கடைகளை திறந்து பனைமரம் மூலம் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்க செய்வோம். இதுவரை அரசு வேலை பார்க்காத குடும்பத்துக்கு அந்த அரசு வேலை கிடைக்க இது பண்ணுவோம். கிராமப்புற உலகத்தரமான கல்வி கிடைக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 நவோதயா பள்ளி, அது காமராஜர் பள்ளி என்ற பெயரில் அமைப்போம். நீர் மேலாண்மை, சுகாதாரம், அடிப்படை வசதி நிறைவேற்றும். காவல்துறை உண்மையான நண்பன் பாஜக. திமுக காவல்துறை ஏவல்துறையாக மாற்றிருக்கு. 8 மணி நேரம் வேலையெல்லாம் கொடுப்போம். ஸோ அந்த டாஸ்மாக் பதில் அதை தானே பஞ்சு மிட்டாய் கூட டாஸ்மாக் என்ன சத்து டானிக்கும் கேட்டார்ல, டாஸ்மாக் மூடுவோன்ட்டார். அதே மாதிரி அறநிலையத்துறை இது பண்ணுவோன்ட்டு எல்லா பக்கமும் போகிற பக்கம்லாம் பேசிட்டு தான் வந்துட்டுருக்காரு. காந்தியடிகள் சொல்கிறாரு, எனக்கு முதல்ல விடுதலை உணர்வை ஊட்டிய புகழ்பட தியாகச் சுடர் தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பிறந்த தினம் என்று. தனது 16 வயதிலேயே தென்னாப்பிரிக்கா இந்தியர்கள் ஏற்றத்தாழ்வு நடத்தப்பட்டதை எதிர்த்து காந்தியடிகள் நடத்திய சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட சிறை சென்றவர் சிறையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற பிறகே விடுதலை ஒப்புக்கொண்டார். சமத்துவத்துக்காக போராடிய பாரதியின் புனித மகள் தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் தியாகத்தை வணங்குவோம் அப்படிங்கிறாரு. பெருசாக சமூக நீதி பேசுகிற திராவிடம் இந்த விடுதலை போராட்டக்காரர் சிதம்பரம் பிள்ளை மாதிரி பெரியாரோட ஒப்பிடுறான். பெரியார் எங்கே, அவரோட செயல் எப்படி, என்ன கீழ்த்தரமான செயல், அதில் வழித்தோன்றல் கட்சிகள், பெரிய தியாகிகளோட கம்பேர் பண்ண அந்த ஆராசா அதுக்கு நல்லா நெட்டில் வாங்கி கொடுத்துட்ருக்கானுங்க. இந்த லட்சம் சமூக நீதின்றானுங்க. சமூக நீதினா ஒரு கேவலம் ஒரு பார்வை திணற்ற மாற்றுத்திறனாளி கூட 1% இடஒதுக்கீடு வேலைவாய்ப்புலையும் கல்வியிலையும் ஒதுக்க முடியாதா? போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதைத்தான் அண்ணாமலை அவங்கள முதன்மை குடிமகனாக மாற்றுவோம் நாங்கள் வந்தான்னு சொல்கிறாரு. முறையான கல்வி தகுதி தேர்வில் வெற்றியும் பெற்று பல ஆண்டுகளாக காத்திருந்து இடஒதுக்கீடு வஞ்சித்து வரும் தமிழக அரசு 6 நாட்கள் அவர் சென்னையில் போராட்டம் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்க நாதி இல்லை. போலி சமூக நீதி பேசி ஆண்டாண்டு காலம் மக்களை ஏமாற்றி வரும் திமுக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் இடஒதுக்கீடு நடைமுறை அமல்படுத்தல் எதற்காக தயங்குகிறது? கடந்த 23ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு 1000 கொடுத்தீங்க உதவித்தொகை உயர்த்துவதாக சொன்னீங்க. உண்மையில் இந்திய திமுக அரசு யாருக்காக நடத்துகிறது? அது தெரியுமே, தெரிஞ்சது தானே. பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி நியாயமான கோரிக்கைகள் அனைத்தையும் ஏற்று அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்க வேண்டும். ஸோ நியமனங்களை காலதாமதப்படுத்தும் எண்ணம் இருந்தால் துறையற்ற அமைச்சர்கள் இன்றைய நிலையை பணிவுடன் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு திறன் 70,000 பேர்த்துக்கு தந்திருக்கணும் வருஷத்துக்கு. அது போய் எதுவுமே எடுத்து மாதிரி 20% வாக்குறுதி கூட ஒழுக்கமாக இருக்காது, நிறைவேற்றிட்டுன்னு போய் சொல்கிறார். அத்தனை ஒரு முதல்வராக இருக்கிறவர் எப்படி ஆட்சி லட்சணம் இருக்குன்னு பாருங்கள். ஏதாச்சும் ஒரு மாற்றுத்திறனாளி கூட செய்ய முடியல, எங்கே போய் சமூக நீதி? பையனை மட்டும் அந்த அரசாங்கத்தில் மந்திரி ஆக்கிட்ட அப்படி. ஸோ குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, இதை ஒழிச்சே தீரணும். இது ஒவ்வொரு இந்திய உணர்வாளர்களும்.